ஒரு 10-15 போலீஸ் சேர்ந்து பைப்ல அடிச்சிருக்காங்க அவரை. நீங்க அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்திருப்பீங்க. அதாவது அந்த போலீஸ் வண்டி ஒரு 3 வண்டி கரெக்டா கடந்துரும். அவரு ஜட்ஜி கிட்ட என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறது அதுல இருந்துதான் உண்மைத்தன்மை வெளியே வரும்.
இப்ப அவர் மேல போட்டிருக்கக்கூடிய கேஸ் வந்து பாத்தீங்கன்னா கஞ்சா கேஸும் அதுல சேர்த்திருக்கிறாங்க.
4 அடி துப்பாக்கி நக்கீரன் கோபால் பாக்கெட்ல வச்சிருந்தாரு. மக்களுக்கான அரசாங்கம் எந்த காலகட்டத்திலையும் நடந்ததில்ல. அவங்க எல்லாம் வந்து நியாயத்தின் பக்கம் கூட எப்பவுமே நிக்கக்கூடிய ஆட்கள். அவர் ஏற்கனவே திருப்பூர்ல இருந்தாரு. அவர் அந்த டைம் ஒயின் ஷாப்புக்கு எதிராக போராடின பொம்பளையில எல்லாம் கன்னத்துல அரைஞ்சாரு. நாளைக்கு இதே திமுக ஆட்சிக்கு வந்தா நாளைக்கு தூக்கி நம்மள உள்ள வைப்பாங்க அப்படின்னு. அது இதே மாதிரி ஒரு கேஸ் தான் அருப்புக்கோட்டை நிர்மலா தேவி விஷயத்துல நக்கீரன் மேல போட்டாங்க. செந்தில் பாலாஜி அந்த பாட்டிலுக்கு 10 ரூபா வச்சு எக்ஸ்ட்ரா வித்தது.
அப்பெல்லாம் எடுத்து பேசினாரு. பட் ஆனா இப்ப அவர் பேசின விதம் சரியில்லைல்ல, ரொம்ப கொச்சையா பெண்களை பேசின மாதிரி தானே இருக்கு.
ஆமா,
போலீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் ஒரே மாதிரி இருக்குன்னு வேணா சொல்லலாமா?
மக்கள் பார்த்துட்டே வேற இருக்காங்க. யாருக்கு தக்க நடவடிக்கை கொடுப்பாங்க. நீ என்ன வேணாலும் ஆட்சியில் இருக்கையில பண்ணலாம்.
சக்தி சினி நியூஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறவங்க பத்திரிகையாளர் ராஜ்குமார் அவர்கள். வணக்கம். இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா savukku shankar அவர் வந்து அரெஸ்ட் ஆகியிருந்தாரு. அண்ட் அவரை வந்து அங்கிருந்து ஜெயிலுக்கு கூட்டிட்டு போகக்கூடிய அந்த ஒரு கேப்லேயே வந்து ஒரு ஆக்சிடென்ட்டும் நடந்திருந்தது. அது வந்து திட்டமிடப்பட்டு நடந்ததா என்னன்ற அதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தின இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா அவருடைய வழக்கறிஞர் வந்து என்னால ஆஜராக முடியல, என்னை வந்து அடிபட்டுருச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாரு. அது உண்மையாலே வந்து யாராவது வெளியாட்கள் வந்து அடிச்சாங்களா, இல்லைன்னா வந்து அவங்களாவே சும்மானா வந்து அவங்களுக்குள்ளவே ஆளுங்களை வச்சு இந்த மாதிரி வெளியில அடிபட்ட மாதிரி காட்டி கவர்மெண்ட் ஏதாவது தப்பா சொல்லணும்ன்றதுக்காக பண்ணக்கூடிய செயலா இது? அதை பத்தின விஷயம் ஏதாவது சொல்லுங்க.
சௌமியா, இன்னைக்கு அவரோட அட்வொகேட் கோபாலகிருஷ்ணன் வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. நான் அந்த பேட்டியை ஃபுல்லா பார்த்தேங்க. அதாவது வந்து இவங்க உள்ள போனதையுமே பைப்ல அடிச்சிருக்காங்க, கண்ணை கட்டி ஒரு 10-15 போலீஸ் சேர்ந்து பைப்ல அடிச்சிருக்காங்க அவரை, அவரால் ரொம்ப முடியல அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டியோட சாராம்சம் இருக்கு. அதோட அந்த ஒரு ஃபைல் காப்பி ஒன்று ப்ரெஸ்ஸுக்கு காட்டினாரு. ஆனா அந்த நீங்க ஆக்சிடென்ட் நடந்ததை பத்தி சொன்னீங்க இல்லையா, தேனியில இருந்து வரும்போது நீங்க அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்திருப்பீங்க. அதாவது அந்த போலீஸ் வண்டி ஒரு 3 வண்டி கரெக்டா கடந்துரும். அது அந்த இடத்துல ஒரு ஸ்விஃப்ட் கார் வரும். அது அவரோட தப்பு. அதாவது வந்து இந்த வண்டி அது போலீஸ், ஏன்னா அதுல ஆல்ரெடி போலீஸ்காரங்க நிறைய இருக்காங்க. இப்போ அதுல வந்து உங்களுக்கு சவுக்கு சங்கருக்கு வந்து இந்த உதட்டுலையும் மட்டும் ஒரு சின்ன இன்ஜுரி ஆயிருக்கிறதா சொன்னாங்க.
மத்தபடி ரெண்டு கான்ஸ்டபிள்ஸ் தான் கொஞ்சம் அதிகமா.
ஆமா, கொஞ்சம் அடிபட்டு உங்களுக்கு அந்த இடம் வந்தீங்கன்னா ஒரு டிவைடரும் வேற இருக்கு பக்கத்துல. அந்த அடி வந்து நல்ல அடி, அதாவது வந்து தாராபுரத்துக்கு பக்கத்துல ஐசிஎஃப்னு ஒரு ஏரியா, அந்த இடத்துல வச்சு அடிபட்டு இருக்கு. அதுக்கப்புறம் உள்ள என்ன நடந்தது அப்படிங்கறது வந்து நான் அவரோட அட்வொகேட் வந்து சொல்றாரு. உங்களுக்கு எந்த கேஸ் யாருக்கு மேல ஒரு கேஸ் ஆனாலும் ஒரு கொலையே ஆனாலும் அவருக்கு கொலை பண்ண பக்கமும் ஒரு அட்வொகேட் வாதாடுவாரு.
அதனால என்னன்னா இவர் கோர்ட்டுக்கு கொண்டு வந்து சப்மிட் பண்ணுவாங்க இல்லையா, இப்ப போலீஸ் கஸ்டடியில வச்சிருக்காங்க, கோர்ட்டுக்கு வந்து சப்மிட் பண்ணும்போது இவர் savukku shankar வந்து ஏற்கனவே உங்களுக்கு எதையா இருந்தாலும் போல்டா கருத்து தெரிவிக்கக்கூடிய ஆள், அவரு ஜட்ஜு கிட்ட என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறது தான். அதுல இருந்து தான் உண்மைத்தன்மை வெளியே வரும். அதுக்கப்புறம் தான் இதோட என்ன சாராம்சம் என்னன்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
பட் ஆனா இப்ப இவருக்கு அடிபட்டுச்சு, என்னை வந்து அடிச்சுட்டாங்கன்னு சொல்றது உண்மையா இருக்குமா? அவருடைய லாயர் வந்து சொல்றாரு.
இல்ல அவரு லாயர் சொல்றாங்க, அது எந்த அளவுக்கு இருக்கும் இதை வந்து அவரு தான் அவரோட ஒப்பீனியன் வந்து அவர் கோர்ட்ல சொல்லணும்
savukku shankar சொல்லல, 20 பேர் சேர்ந்து அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது.
அப்படின்னு அவங்க லாயர் தான் சொல்றாங்க. இப்ப வந்து savukku shankar வந்து கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ அவர் வந்து அந்த மாண்புமிகு நீதியரசர்கள் கிட்ட ஆமா என்னை 20 பேர் அடிச்சாங்க, கண்ணை கட்டி வச்சு அடிச்சாங்க அப்படிங்கிற போது உடனடியா கோர்ட்டு சஸ்பென்ஷன் ஆர்டர் அவங்களுக்கு உடனே கொடுக்கும். அந்த யார் அவங்களோட கண்காணிப்பில் இருக்காங்களோ அவங்களுக்கு அதை வழங்கக்கூடிய அதிகாரம் மாண்புமிகு நீதியரசர்களுக்கு இருக்கு.
சோ இப்ப இவர் வந்து அடிச்சாங்களா இல்லையான்றது அவர் கோர்ட்ல வரும்போதுதான் தெரியும் சொல்றீங்க.
அது ஆமா
இப்ப அவர் மேல போட்டிருக்கக்கூடிய கேஸ் வந்து பாத்தீங்கன்னா கஞ்சா கேஸும் அதுல சேர்த்திருக்கிறாங்க. சோ கஞ்சா கேஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர் நிஜமாலே வந்து அவர்கிட்ட கஞ்சா இருந்ததா, இல்லைன்னா வந்து சும்மானா வந்து போடக்கூடிய ஒரு கேஸ்க்காக அந்த சமயத்துல அந்த இது கொண்டு வர மாதிரி கொண்டு வந்து அந்த இடத்துல சேர்த்து அப்படி கொண்டு வரப்பட்டதா? சோ இதை பத்தின விவரங்கள் ஏதாவது தெரியுங்களா?
சௌமியா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அரசாங்கம் அப்படின்னு நம்ம எதையுமே சொல்ல முடியாது. அது ஏடிஎம்கே கவர்மெண்ட் ஆகட்டும், டிஎம்கே கவர்மெண்ட் ஆகட்டும், இது வந்து அரசு எந்திரம். நீங்க உதாரணத்துக்கு சொல்றேன், நக்கீரன் கோபால் அண்ணன் வந்து பிரஸ் கிளப்ல இருந்து ஜீப்ல வெளியில வர்றாரு. உடனே போலீஸ் ரவுண்ட் அப் பண்ணி 4 அடி துப்பாக்கி நக்கீரன் கோபால் பாக்கெட்ல வச்சிருந்தாரு அப்படின்ட்டு ஒரு கேஸ் போடுறாங்க ஜெயலலிதா ஆட்சியில. நீங்க எத்தனை அடி இருப்பீங்க? 5 அடி இருப்பீங்க, நான் ஒரு 6 அடி இருப்பேன். 4 அடி துப்பாக்கி ஜோப்ல வைக்க முடியுமா? அப்படி ஒரு கேஸ் போட்டாங்க ஜெயலலிதா. உங்களுக்கு அரசாங்கம் நினைச்சா என்ன வேணா, இப்போ உள்ள ஒரு போலீஸ் வந்து இங்க சில பொருட்களை வச்சு உங்களை அரெஸ்ட் பண்றதுக்கு அவங்களுக்கான அதிகாரம் இருக்கு. அதான் நான் சொல்றேன் பாத்தீங்களா, இது வந்து அரசாங்கம் கிடையாது, மக்களுக்கான அரசாங்கம் எந்த காலகட்டத்திலையும் நடந்ததில்லை. அதாவது வந்து அவங்க ஒருத்தனை பழி தீர்க்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க பழி தீர்த்துருவாங்க. உண்மையா அதுதான். ஏன்னா அவங்களுக்கு நிறைய கிட்டத்தட்ட ஒரு 240 கேஸ் இருக்கு நக்கீரன் மேல. அந்த 240 கேஸ்ல உங்களுக்கு உண்மையான வழக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியெல்லாம் ஒரு தண்டனை அனுபவிச்சிருக்கணும் இல்லையா எல்லாத்துக்கும். அதாவது வந்து இந்த யுவராஜ் கொலை வழக்கு இருக்கு இல்லையா, அதுல வந்து ஆஜராகிற பாப்பா மோகன் தான் நக்கீரனோட எப்பவுமே அவர் மட்டும்தான். அவர் பாத்தீங்கன்னா மேலவளவு படுகொலையில எல்லாம் ஆஜரானவர். அவருக்கு கம்யூனிஸ்ட் பவானி பாப்பா மோகன்னா பவானி பா மோகன். இப்ப அவர் மாதிரி அதாவது வந்து அவங்கெல்லாம் வந்து நியாயத்தின் பக்கம் எப்பவுமே நிக்கக்கூடிய ஆட்கள். நீங்க என்ன காம்ப்ரமைஸ் பண்ணாலும் அவங்க எல்லாம் வந்து ஒருதலை பட்சமா எப்பவுமே போக மாட்டாங்க. எங்க தப்போ அந்த தப்பை வந்து எடுத்து கோர்ட்ல சப்மிட் பண்ணி அதுக்கு உண்டான விஷயத்த டெலிவரி பண்ணி அந்த குற்றம் இவங்க செய்யவில்லை அப்படிங்கிறது மட்டும்தான் இவங்களோட இது. உதாரணத்துக்கு நீங்க பொள்ளாச்சி பாலியல் வழக்கு நடந்த டைம் அப்ப வந்து எடப்பாடி ஆட்சி, அப்ப பாத்தீங்கன்னா அங்க இருந்த எஸ்பி பாண்டியன், அவர் ஏற்கனவே திருப்பூர்ல இருந்தாரு. அவர் அந்த டைம் ஒயின் ஷாப்புக்கு எதிராக போராடின பொம்பளையில எல்லாம் கன்னத்துல அரைஞ்சாரு. அந்த வீடியோ ஒண்ணு பார்த்திருப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்குல பொதுவா வந்து ஒரு எஸ்பியா இருக்காரு, கோயம்புத்தூர் எஸ்பியா இருக்காரு. நீங்க வந்து ஒரு பொண்ணோட பேரை வந்து நீங்க பயன்படுத்தக்கூடாது. உதாரணத்துக்கு நீங்க டெல்லி நிர்பயா அப்படின்னு சொல்றோம். நிர்பயாங்கிறது வந்து காவல்துறையினால் வழங்கப்பட்ட ஒரு புனை பெயர் தான். நிர்பயாங்கிறது அவங்களோட ஒரிஜினல் பேர் இல்லை. அதாவது வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் பேரை வந்து எப்பவுமே வெளியே சொல்லக்கூடாது. இப்போ இந்த பாண்டியனை திமுக ஆட்சிக்கு வந்தது என்ன பண்றாங்கன்னா, வடசென்னையில தூக்கி டிசியா போடுறாங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் மாறுதே ஒழிய, அதாவது வந்து அவர் மேல நிறைய குற்றங்கள் இருக்கு. அதையெல்லாம் மீறி இந்த கவர்மெண்ட் தூக்கி இவரை தூக்கி வடசென்னை டிசியா போடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப savukku shankar மேட்டர்லயே நீங்க வருவோம். savukku shankar வந்து அவரு எலெக்ஷனுக்கு முன்னாடி, நான் சொல்றது வந்து 2020 அந்த டைம்ல ஃபெலிக்ஸ் கூட ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதாவது வந்து இந்த கையாலாகாத காலில் விழுந்து ஆட்சியை தக்க வச்ச எடப்பாடி ஆட்சி வந்து முற்றிலுமா ஒழிக்கப்படணும், மறுபடியும் இந்த மண்ணை வந்து திராவிடம் தான் ஆளணும், அதாவது வந்து கலைஞருக்கு அப்புறம் அவர் பையன் ஆளணும் அப்படிங்கிற ஒரு சப்போர்ட்டிவ்ல தான் அவர் பேசினாரு. அதாவது எடப்பாடி ஆட்சியை அந்த 4 வருஷம் அவரளவுக்கு savukku shankar அளவுக்கு விமர்சிச்சவங்க யாருமே இல்லை. பாத்திருக்கீங்களா, டெய்லி ஏதாச்சும் ஒரு மேட்டர் அதுல நடந்துட்டே இருக்கும். அப்போ அப்படி இருந்து அதுல ஒரு வேர்டிங் சொல்றாரு, நாளைக்கு இதே திமுக ஆட்சிக்கு வந்தா நாளைக்கு தூக்கி நம்மளை உள்ள வைப்பாங்க அப்படின்னு. இப்ப 2 டைம் தூக்கி இது பண்ணிட்டாங்க உள்ள. அது இதே மாதிரி ஒரு கேஸ் தான் அருப்புக்கோட்டை நிர்மலா தேவி விஷயத்துல நக்கீரன் மேல போட்டாங்க. அப்போ அது வந்து ஒரு அவதூறு அப்படின்ட்டு ஸ்டாலின் வந்து அதாவது வந்து ஏர்போர்ட்ல வந்து இறங்கின நக்கீரன் கோபாலனை கூட்டிட்டு ராயப்பேட்டை ஜிஹெச் கொண்டு போயிடுறாங்க. அதாவது வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணது உடனடியா பாடி செக்அப் பண்ணணும். அப்போ இது தகவல் கேள்விப்பட்டதையுமே அடுத்த பிளைட்ல ஏர்போர்ட்டுக்கு வந்த வைகோ அப்படியே காரை நேரா அங்க விட சொல்றாரு. எங்க ராயப்பேட்டை போய் பாக்குறாங்க. ஸ்டாலின் என்ன பண்றாருன்னா அவர் வீட்டுல இருந்து நேரா ராயப்பேட்டை ஜிஹெச் கொண்டு வர்றாரு. அதே மாதிரி திருமாவளவன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைவர், இந்திய கம்யூனிஸ்ட் தலைவர் எல்லாருமே அங்க ஆஜராகிடுறாங்க. அது மாதிரி இவருக்கு வந்து சப்போர்ட் இல்லை. இவர் வந்து பத்திரிகையாளர் கிடையாது, இவர் வந்து ஒரு வலைத்தளத்துல பேசக்கூடிய ஆள். ஆனா இவர் சில விஷயங்களை எல்லாம் போல்டா முன் வச்சு பேசினாரு, அதையும் நம்ம மறுக்கிறதுக்கு இல்ல. உதாரணத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா இன்னசென்ட் திவ்யான ஒரு கலெக்டர் இருந்தாங்க, நீலகிரி கலெக்டர். அவங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப போல்டான ஒரு கேரக்டர். நீங்க 1 லிட்டர் தண்ணி கேனை வந்து நீங்க ஊட்டியில வாங்க முடியாது. பாலித்தீன் பைய வந்து முற்றிலுமா தடை பண்ணாங்க அவங்களோட பீரியட்ல. அப்புறம் யானை வலசை போற தடங்கள்னு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இப்ப கேரளாவில அடுத்தது பருவமழை மான்சூன் தொடங்க போகுது. அப்ப என்ன ஆகும்னா அந்த காட்டு யானைகள் எல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துரும். இங்க மழை பெய்யும் போது அது அப்படியே கேரளாவுக்கு போகும், இல்ல கர்நாடகாவுக்கு போகும். ஏன்னா அந்த மழையோட சீதோஷ்ண நிலைக்காக அந்த யானைகள் வந்து மாறி மாறி போகும். இப்போ என்ன ஆச்சுன்னா இப்போ ஃபுல்லா ரெசார்ட் கட்டிடுறாங்க. அந்த ஏரியா ஃபுல்லா யானைகள் போற இடத்த பூரா ரெசார்ட் கட்டிடுறாங்க.
இப்போ செந்தில் பாலாஜி வந்து எங்களுக்கு பொறுப்பாளராக வர்றாரு, கோவை மாவட்ட பொறுப்பாளராக வர்றாரு. அவர் என்ன பண்றாருன்னா, அங்க இருக்கிற ரெசார்ட்காரங்க சேர்ந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை செந்தில் பாலாஜி கிட்ட கொடுத்துட்றாங்க. உடனடியா இன்னசென்ட் திவ்யா மாத்தப்படுறாங்க. அவ்வளவு ஒரு நேர்மையான கலெக்டரை தூக்கி இன்னைக்கு தலைமைச் செயலகத்துல ஒரு சும்மா ஒரு டம்மி போஸ்டிங்ல வச்சிருக்காங்க. இப்ப இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க, ஒரு இன்னைக்கு நடுநிலைமையில் இருக்கிற பத்திரிகைகள் நிறைய இருக்கு, அவங்க எல்லாம் எழுதுனாங்க. ஆனா எழுதி எதுவும் ஆகல அந்த அந்த பிரச்சனையில. அதே மாதிரி பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அந்த பாட்டிலுக்கு 10 ரூபா வச்சு எக்ஸ்ட்ரா வித்தது, அவரு கட்டின 100 கோடி ரூபாய்க்கு கட்டின ஒரு வீடு, இதெல்லாம் போய் savukku shankar அங்கேயே பேட்டி எடுத்து போடுறாரு. உங்களுக்கு செந்தில் பாலாஜிக்கு அந்த அமைச்சர் பதவி விட்டு தூக்குறது, அந்த ஊழல், இடி ரைடு எல்லாமே வந்து இந்த savukku shankar அங்கிருந்து கேதர் பண்ணி எடுத்தாரு. உதாரணத்துக்கு நான் இன்னொரு ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். இது விருகம்பாக்கம் லிமிட்ல வர்றதுனால இங்க ஒரு மீட்டிங் நடக்குது, திமுக மீட்டிங். அப்ப வந்து தாமஸ் சேவியர்னு ஒரு இன்ஸ்பெக்டர், இப்ப அவர் அண்ணா நகர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சின்ன ஒரு பொம்பளை போலீஸ் விஷயத்துல ஒரு சின்ன இதாயிருது. ஒரு லேடி கான்ஸ்டபிள் இங்க இருக்காங்க, கட்சிக்காரங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் ஆயிருது. ஏதோ ஒரு சம்திங் ஏதோ நடந்துருச்சாங்க. அவர் என்ன பண்றாருன்னா டக்குனு போய் கூட்டத்துல கட்சிக்காரரை எடுத்து கையை சட்டையட்டி பிடிச்சிடுறாரு கட்சிக்காரரை. அப்போ அங்க இருக்கிற திமுக காரங்களாம் சேர்ந்துடுறாங்க. இப்ப இந்த அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டி அந்த பசங்களை ரெண்டு பேர்த்தையுமே ஸ்டேஷன்ல வச்சு பேசிட்டு அவரை ரிலீஸ் பண்ற ரேஞ்சுக்கு இவங்க எல்லாம் ரெடி பண்ணிடுறாங்க. இப்ப இந்த விஷயம் சவுக்கு சங்கருக்கு போகுது. அவரு ட்விட்டர்ல போடுறாரு அதை எடுத்து, இப்படி ஒரு பிரச்சனை அங்க நடந்துருச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில அண்ணாமலை போடுறாரு. அதுக்கப்புறம் தான் இவங்க மேல எஃப்ஐஆர் போட்டு வழக்கே பதியப்பட்டது. உங்களுக்கு ஆளுங்கட்சி அப்படின்ட்டு விட்டுட்டு போகாம சில விஷயங்களை எல்லாம் போல்டா எடுத்து பேசினாங்க.
அப்பெல்லாம் எடுத்து பேசினாரு. பட் ஆனா இப்ப அவர் பேசின விதம் சரியில்லைல்ல, ரொம்ப கொச்சையா பெண்களை பேசின மாதிரி தானே இருந்தது.
ஆமா, அது தப்புதான்
அதுக்காக அவர் வந்து தண்டனை அனுபவிச்சுதானே ஆகணும். இல்லைன்னா மறுபடியும் அவர் வந்து நான் பேசினது ரைட்டு தான்ற மாதிரி வந்து இருக்கக்கூடிய எல்லா பெண்களையும் தப்பா பேசுற மாதிரி இருக்காதா? ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து இதுக்கு முன்னாடி அரெஸ்ட் ஆயிருக்கும் போது கோர்ட்லயே ஜட்ஜ் கிட்டயே அவர் வந்து தப்பா பேசினாரு, நீதியரசர்கிட்டயே தப்பா தான் சொல்லியிருந்தாரு பெண்களை சம்மந்தப்படுத்தி பேசும்போது.
இல்லைங்க.
இப்ப அதே தானே மறுபடியும் போலீஸ் கிட்டயும் பண்ணிருக்காரு. நீங்க சொன்ன மாதிரி இது வந்து அரசாங்கம் மாறினாலும் அரசு எந்திரமா ஒரே மாதிரிதான் இயங்குது அப்படின்னு சொன்னீங்க. இது வந்து அரசாங்கம், அதாவது டிஎம்கே ஏடிஎம்கே தான் பண்றாங்க அப்படின்றத தாண்டி போலீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் ஒரே மாதிரி இருக்குன்னு வேணா சொல்லலாமா? அவங்க எந்த ஆட்சி இருக்குதுன்னு எல்லாம் பார்க்காம இதுதான் அவங்களுடைய கொண்டு போற விதம்.
போலீஸ் நிலைப்பாட்டுல வந்து அவங்களுக்கு வந்து யார் ஆட்சி செய்யறாங்களோ அவங்கதான் அவங்களோட எஜமானர்கள். அவங்க சொல்றதை தான் அவங்க செய்வாங்க. நீங்க கஸ்டடி கொலை நடந்தது எடப்பாடி ஆட்சியில கொண்டாங்க. அதே மாதிரி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அதெல்லாம் எடப்பாடி ஆட்சியில தான் நடந்தது. அப்போ பாத்தீங்கன்னா எடப்பாடி மேல வந்து ஒரு உங்களுக்கு சோசியல் மீடியா இல்ல மீடியாக்கள் எல்லாம் வந்து பெரிய ஹேஷ்டேக் எல்லாம் ஓடிட்டு இருந்தது. உதாரணத்துக்கு எடப்பாடி அந்த 3% தோல்விக்கு அதுவும் ஒரு காரணம். மக்கள் பார்த்துட்டே தான் இருக்காங்க, யாருக்கு தக்க நடவடிக்கை கொடுப்பாங்க. நீ என்ன வேணாலும் ஆட்சியில் இருக்கையில பண்ணலாம். ஆனா அதுக்கு இப்ப savukku shankar பண்ணது மிகப்பெரிய தப்பா இருக்கலாம். ஆனா அவர் அதை வந்து நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் ஒண்ணு இருக்குல்ல. ஆமா, இதுக்கு என்னோட எவிடன்ஸ் இருக்குன்னு தூக்கி போட்டா என்ன ஆகும்? அப்போ நீங்க குற்றவாளி தானே.
இப்போ அவரோட ஃபர்ஸ்ட் கைதுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு இதாச்சு. உங்களுக்கு சோசியல் மீடியா ஹேஷ்டாக் எல்லாம் நிறைய போயிட்டு இருந்தது. இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா சசிகலா அறிக்கை கொடுத்தாங்க, சீமான் ஒரு இடத்துல அந்த கஞ்சா கேஸ்க்காக பேசினாரு, எடப்பாடி
அப்ப கூட அவர் வந்து அறிக்கையெல்லாம் கொடுக்கல, கேட்டதுக்கு அவர் வந்து மன்னிக்க கூடாது அப்படின்ற மாதிரிதான் இருந்தது.
ஆமா பதில் சொன்னாரு. ஏன்னா அவர் என்ன பண்ணாருன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா முன்னாடி வரைக்கும் அந்த எடப்பாடி அந்த 4.5 வருஷம் கண்டபடியா திட்டிட்டு இருந்தாரு. எலெக்ஷனுக்கு முன்னாடி டைஅப் ஆகிடுறாரு எடப்பாடி கூட. ஸோ எடப்பாடிக்கு வந்து இப்ப எஜமானன் யாருன்னு பார்த்தா savukku shankar. ஏன்னா உங்களுக்கு அந்த எலெக்ஷன் டைம்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே அவர் வந்து திமுக மேல மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி இது பண்ணாங்க. savukku shankar நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறத எல்லாம் தாண்டி எடப்பாடி நல்லவர், இவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா. அங்கதான் அவரோட ஜர்க்கே ஆரம்பிச்சது. அப்புறம் ஒரு கட்டத்துல என்னாச்சுன்னா தமிழ்நாடு bjpக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி போனாரு சில இடங்கள்ல.
ஈவன் அவர் போன வாட்டி ஜெயில இருந்து வந்ததும் சீமானே வந்து போய் பார்த்து கட்டி தழுவி அப்படியெல்லாம் வந்து அதெல்லாம் கூட பார்த்திருந்தோம் நம்ம.
ஆமா ஆமா. அப்புறம் ஸ்ரீமதி வழக்குன்னு ஒண்ணு உங்களுக்கு தெரியும், அந்த திருச்சியில நடந்த மேட்ரு. அதாவது வந்து வழக்கு விசாரணையில இருக்கும்போது அதை வந்து உங்களுக்கு கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும் யார் குற்றவாளி அப்படின்னு. நீங்களும் நானும் முடிவு பண்ண முடியாது. ஆனா savukku shankar பாத்தீங்கன்னா அந்த மாதிரி, ஆமா, அது வந்து நடந்தது வந்து தற்கொலை, கொலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட ஸ்டேட்மெண்ட்.
ஸ்கூல் சைட்ல பேசி வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தாரு.
அப்பிருந்தே உங்களுக்கு வந்து அதை திருமாவளவன் கூடி அவர் நேரடியா ஒரு பேட்டி எடுக்கும்போது கண்டிச்சாரு. அதாவது வந்து ஒரு பிரச்சனை நடக்கும்போது நம்ம எளியவர் பக்கம் தான் நிக்கணும், எப்பவுமே வலியவர் பக்கம் நிக்க கூடாது. அதே மாதிரி அதாவது வந்து ஒரு ஜாதிக்குள்ள ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னா அதுல ஒரே ஜாதியில ஒருத்தன் பெரிய பணக்காரன் இருப்பான், ஒருத்தன் ஏழை இருப்பான். நம்ம ஏழையின் பக்கம் தான் நம்ம நிக்கணும். அதனால அதோட முடிவு என்னங்கிறது இப்ப வரைக்கும் தெரியல. சோ அது கூட நீங்க முந்தி போய் அதை ஒரு ஸ்டேட்மெண்டா போட்டு இது மாதிரி பிரச்சனைகள் அப்பிருந்து அவர் மேல இருக்கிற உங்களுக்கு டோட்டல் தமிழ்நாடு அந்த ஸ்ரீமதி கொலையை வந்து பெரிய அளவுல அது இன்னைக்கும் பேசுபொருளா இருக்கு. அது குற்றம் என்னங்கிறது நிரூபிக்கப்பட்டவர்கள் தான் அதை தெரியும். ஒருவேளை அது கொலையா தற்கொலையா அப்படிங்கிறத அதை கவர்மெண்ட்டோ இல்ல நீதியரசர்கள் முடிவு பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம போய் ஒரு விஷயத்த இது பண்ணக்கூடாதுல்ல.
சோ இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அவருடைய நிலைப்பாடு ஒவ்வொரு இடத்துல எப்படி மாறி இருக்குதுன்னு. அண்ட் இப்போ அவர் வந்து கஞ்சா கேஸ் மேல போட்டிருக்கிறாங்க. மொத்தம் 5 பிரிவுல போட்டிருக்கிறாங்க.
மொத்தம் 5 பிரிவு, 5
சோ இந்த 5 பிரிவுல இருந்து அவர் வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது?
இல்ல உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கோர்ட்ல சப்மிட் பண்ணுவாங்க. இப்போ காவல்துறை தரப்புல இருந்து அவங்களுக்கான இதுகளை தருவாங்க, சாட்சியங்கள்.
ஏன்னா இப்போதைக்கு போட்டிருக்கிறது நான் பெயிலபிள் அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க.
ஆமா, அது மாதிரி தான் போட்டிருக்காங்க.
அதனால பெயிலாவது கிடைக்குமான்றதும் தெரியல. என்னென்ன பிரிவுல போட்டிருக்கிறாங்க?
நீங்க உதாரணத்துக்கு யுத்தம்னு ஒரு புக் எழுதியிருப்பாரு நக்கீரன் கோபால். அதுல பாத்தீங்கன்னா அவரு என்னால இருக்க முடியல, மெத்த வேணும் அப்படின்ட்டு கேட்பாங்க. அப்போ ஜிஹெச் இருக்கு இல்லையா, ஜிஹெச்ல இருந்து அந்த எய்ட்ஸ் நோயாளிகள் மெத்தை இருக்குல்ல, அதை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து அவரே தன் கைப்பட எழுதுனது.
யாரு கோபாலனே வந்து இப்படி எனக்கு பண்ணாங்க, இட்ஸ் அவருக்கு வந்து அந்த மெத்தை பார்த்து தெரிஞ்சிருச்சு. ஒரு கவர்மெண்ட் நினைச்சா உள்ளுக்குள்ள ஒரு மனுஷனை என்ன வேணாலும் பண்ணலாம். அவ்வளவு டார்ச்சர் பண்ணி அவரோட சொந்த அனுபவங்களை அந்த புத்தகமா கொடுத்திருக்காரு. இது மாதிரி உள்ளுக்குள்ள இவருக்கு என்னென்ன நடக்குது என்னன்னு தெரியாது. இவருக்கு பெயில் நான் பெயில் அப்படிங்கிறது இல்ல ஒரு 6 மாசமா இல்ல அடுத்த வருஷம் லாஸ்ட் வருவாரா அப்படிங்கறதெல்லாம் வந்து இப்ப இவரோட வக்கீல் வந்து சாட்சியத்தை தாக்கல் பண்ணுவார் இல்லையா, அதுல இருக்குது. அப்புறம் அவரு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் பொறுத்து தான் அந்த இதுக்கான.
மொத்தத்துல இப்ப 5 பிரிவுல கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஸோ இப்போ வரைக்கும் என்ன நடந்துட்டு இருக்கு அவருடைய வழக்குலன்றதை பத்தி பேசி இது நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க. அண்ட் அடுத்தடுத்து அவருடைய கேஸ்ல என்னென்ன மாதிரி எல்லாம் மூவ் போயிட்டு இருக்குன்றதை நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ்ல பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய இந்த சேனல்ல பகிர்ந்துக்கிட்ட விஷயத்துக்கு நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.